வணக்கம் நண்பர்களே. மறைந்த கிறிஸ்தவ மத போதகர் DGS தினகரன் இவருடைய மத போதனையை பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் இந்துக்களும் கேட்டிருப்பார்கள். அவர் அதை உச்சரிக்கும் விதம், அந்த போதனைகளை உச்சரிக்கும் விதம், பைபிள் வாசகங்களை அவர் சொல்லும் விதம், அந்த டெலிவரி ஸ்பீச் ஒரு மாற்று மதத்தினரை கூட ஒரு கண நொடி அசைத்து பார்க்கும், அல்லது நாம் ஏன் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடாது என்று நினைக்க வைக்கும். அதில் நானும் ஒருவன், உண்மையில் சொல்லுகிறேன். அவர் கூறிய ஒரு மிகப்பெரிய சம்பவம், அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிட்டு அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பலன், சக்தி என்ன, அது ஏன் அந்த ஒரு அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு சொன்னார். பொதுவாக ஊர் முழுவதும் உலகம் முழுவதும் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார், வேதங்களை போதிக்கிறார், ஊழியம் செய்கிறார். கிறிஸ்தவ பாச ஊழியம் செய்கிறார். ஊழியம் செய்பவர் கடவுளால் மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருந்தால் மட்டுமே அவர் செய்யும் ஊழியங்களில் ஒரு நம்பிக்கை மற்றவர்களுக்கு வரும். அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தினராக இருந்தாலும் சரி. இவர் மிக தீவிரமாக ஊழியம் செய்கிறார். யார்? DGS தினகரன். அவர் மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார். அவர் நன்றாக இருக்கிறார் என்றால் மட்டுமே மற்றவர்கள் அவர் கூடும் போதனைகளை, வேத வாக்கியங்களை நம்புவார்கள். இது அடிப்படை உண்மை. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய, அதை சொன்ன இல்லையா, அவருடைய வாழ்வில் நடந்தது சொல்றார். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது என்னோட வேண்டுகோள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அவர் சொல்றார், எனக்கு நான் இப்போ 80களுடைய ஆரம்பம்னு நினைக்கிறேன், 82 அல்லது 83ஆம் வருடம் என்று நினைக்கிறேன், என் நினைவு சரியாக இருந்தால். சென்னை விமான நிலையத்திற்கு அருகில் DGS தினகரன் ஐயாவினுடைய காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு விபத்து நடக்கிறது. அந்த விபத்து நடந்த இடத்தில் DGS தினகரன் அவர்கள் இருந்தாரா, அந்த காரில் இருந்தாரான்னு தெரியாது. ஆனால் அவருடைய இளம் வயது மகள், எனக்கு தெரிந்த அது ஒரு 20 வயதுக்குள்ளே தான் இருக்கணும், 18லேருந்து 20 வயதுக்குள்ளே இருக்கணும். ஏஞ்சலின் என்று பெயர் என்று நான் நினைக்கிறேன். அது நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஞாபகங்களை ஞாபகப்படுத்தி தான் சொல்கிறேன், என் உள்ளுணர்வோடு நான் சொல்கிறேன். அதனால் பெயர்களில் எதுவும் மாற்றம் தான் நீங்கள் பார்த்துங்க. ஏஞ்சலின் என்று பெயர். அவர் அதை அந்த மகள் அவருக்கு இறந்து விடுகிறார். மகள் இழப்பு என்பது ஒரு தந்தைக்கு மீள முடியாத பெரும் துயரமாகத்தான் இருக்கும், எந்த ஒரு தந்தையாக இருந்தாலும் சரி. அதுவும் இளவயதில் மகளை பறிகொடுத்தவருக்கு சொல்லவே வேண்டாம்.
குறிப்பாக இவர் ஊழியம் செய்பவர் என்பதால், அது கிறிஸ்தவ ஊழியங்கள் செய்பவர் என்பதால் பிரசங்கியாக இருக்கிறார், பிரச்சாரம் செய்கிறார். இவருடைய மகள் இளம் வயதில் இறந்து விட்டார் என்றால் இவர் ஊழியத்தை யார் நம்புவார்கள்? ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த கேள்வி எழுப்பியது யார் தெரியுமா? மாற்று மதத்தினரோ மற்றவரோ இல்லை, DGS Dinakaran ஐயாவே எழுப்பி ஒரு கூட்டத்தில் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். டிவியில் நான் பார்த்தது. அவர் சொல்கிறார், அந்த மாதிரி நான் மகளை பறி கொடுத்து அப்போ எல்லோரும் என்னை கேலி செய்வார்களே அப்படின்னு இவர் தனியாக ஒரு 3 நாட்கள் துக்கம் தானாமல் தனியாக வீட்டுக்குள்ளே ஒரு அறையில் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை தான், நான் தனியாக கண்ணீர் விட்டு ஜெபம் செய்து கொண்டிருந்தேன். இப்படி என் மகளை இளம் வயதில் பிரிந்திருக்கிறேன். கூடுதலாக நான் ஆண்டவருக்கான ஊழியம் ஜெப கூட்டங்கள் நடத்துபவன். எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்தால் என்னை எப்படி என்னுடைய ஜெபத்தினை எப்படி நம்புவார்கள்? என்னுடைய கூட்டத்தில் வருபவர்கள் என்னை ஒரு அவநம்பிக்கையோடு பார்ப்பார்களே. ஆண்டவரே, ஏன் இப்படி என்னை சோதித்தீர்? ஏன் இந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்தீர்? ஏன் எனக்கு இப்படி ஒரு வேதனையை கொடுத்தீர் என்று இவர் கொஞ்சம் மனம் உருகி அழுது கொண்டிருக்கிறார். அவர் சொன்னது. அப்போது அவர் கண் முன்னால் இயேசுபிரான் தோன்றியதாக அவர் கூறுகிறார். தோன்றி, உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்ததற்கான காரணம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ ஊழியம் செய்பவன். அவர் சொன்னது, கடவுள் வந்து அவர்கிட்ட சொன்னதை சொல்றார். நீ ஊழியம் செய்பவன், பிறருடைய துன்பங்களை உணர்ந்து அறிந்து அதை உள்வாங்கி அவர்களுக்கு ஒரு ஜெபம் செய்பவன், ஜெபத்தினால் ஒரு பதில் கொடுப்பவன். உனக்கு அந்த உணர்வுகள் உண்மையிலேயே நீ உணர வேண்டும் என்றால் அந்த துக்கங்கள் உனக்கு நடந்தால் ஒழிய நீ அந்த மற்றவருடைய துக்கங்களை உணர முடியாது. புரிந்து கொள்வது என்பது வேறு. There's a empathy, அதாவது அந்த உணர்வை எப்படி உள்வாங்கிக் கொள்வது. அதற்காகவும் அவர் சொன்னது கேட்டுங்க, அதற்காகவும் உனக்கு இந்த சோதனை கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக, அந்த குழந்தை இப்போது பரலோக சாம்ராஜ்யத்தில் அதனுடைய ஜீவன் என்னுடைய இளைப்பாறுதலில் இருக்கிறது. யாரு? கடவுள் சொல்றதா அவர் சொல்றார், ஐயா DGS தினகரன், என்னுடைய இளைப்பாறுதலில் இருக்கிறது. ஒருவேளை அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள் இருந்து அதுக்கு திருமணம் முடிந்து அதற்கு வேறு ஏதோ ஒரு சோதனையான காலகட்டமோ அல்லது அது அது வாழப்போகிற இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோ, கணவர் வீட்டில் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சோ துன்பங்களை அனுபவிச்சா உனக்கு இருமடங்கு வேதனையாக இருக்கும். அதனால் அந்த மகளை நான் என்னுள் எடுத்துக்கொண்டேன் என்று இறைவன் கூறினார் அப்படின்னு DGS தினகரன் ஐயா சொல்றார்.
இப்போது இந்த கூற்றை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பார்த்தா மட்டும்தான் அதை நானே சொல்கிறேன் உணர்ந்துக்க முடியும். தனக்கு நேர்ந்த ஒரு நிகழ்வு தான் எதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காரோ, ப்ரொமோட்னா நான் சொல்கிறது பிஸ்னஸ் ஆர்ட்ட சொல்லலை, எதை அவர் சிலாகித்து சொல்லி கொண்டிருக்கிறாரோ அதுவே அவருக்கு எதிராக மாறும் பொழுது யாராவது ஒருத்தர் கேட்கும்போது என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டு இந்த பதிலை ஒரு ஊழிய கூட்டத்தில் சொல்கிறார். நான் கேட்குறேன், இந்த பதிலை ஐயா DGS தினகரன் அவர்களுடைய பதிலை எல்லா மட்டத்திலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா மட்டத்திலும் எல்லா லெவல்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு நிகழ்வுக்கும் இது பொருந்தும். உனக்கு ஏன் இப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு இன்னொருவர் கேட்கும் பொழுது கூட இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இதை வந்து தர்க்க ரீதியாக நீங்கள் அணுகவே கூடாது. பொதுவாக ஒரு பிரார்த்தனைகள், அது எந்த மதத்தினுடைய பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த பிரார்த்தனையினுடைய உச்சத்தில் அவர்கள் ஏதேனும் வேண்டுதல்கள், நிறைவேறுதல்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு அதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அல்லது இப்படி செய்யணுமானு கூட நமக்கு கேள்வி எழலாம். ஆனால் அது தர்க்க ரீதியானது, உணர்வுபூர்வமானது வேறு. அதை தான் அவர் ஐயா DGS தினகரன் ஐயா சொன்னதாக நான் நினைக்கிறேன். இதை ஏன் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவருடைய எல்லா இடங்களிலும், வாழ்வின் அனைத்து இடங்களிலும் இது பொருந்தும். இதை நீங்கள் பொருத்தமாக நீங்கள் எந்த இடத்திற்கு பொருத்தி பாருங்கள். இந்த வீடியோ இன்னொரு முறை கேட்டு கூட நீங்கள் பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் மிக சரியாக ஒரு செயலை செய்வதற்கு இது உறுதுணையாக இருக்கும். நான் வழிபடும் முறை, நான் வழிபடும் கடவுள்கள், நான் கொண்டிருக்கும் நம்பிக்கைகள் என்பது நான் இப்போ சொல்கிற விஷயத்திலிருந்து அப்பாற்பட்டு தான் இருக்கும். அது என்னுடைய நெற்றியில் இருக்க அடையாளத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆனாலும் நான் உணர்ந்ததை, என்னுள் புரிதல் உண்டாக்கியதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். Tamilagam times சேனலுடைய நேயர்கள் எல்லா மதத்திலும் இருப்பார்கள், எல்லா சித்தாந்தங்களிலும் இருப்பார்கள். நிறைய பிலீவ்னஸ் இருக்கும், நம்பிக்கைகள் அதெல்லாம் இருக்கும். அதனால் அவர்களுக்கு நான் உணர்ந்ததை நான் பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.